விசிகவின் உட்கட்சி விவகாரங்களை பொதுவெளியில் பதிவிடுவதை நிர்வாகிகள் தவிர்க்க வேண்டும் என அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் அறிவுறுத்தியுள்ளார்.
உட்கட்சி விவகாரங்களை பொதுவெளியில் பதிவு செய்யக்கூடாது என்று திரும்ப திரும்ப சொல்லி வருகிறேன். ஆனால் யாருடைய ஏற மாட்டேங்குது, அது உள்வாங்கவே மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் பொதுவெளியில நமக்கு பெரிய தடை கற்களாக மாறும். அது இன்றைக்கு சமூக ஊடகங்கள் வலிமை பெற்றிருக்கிற சூழலில் எவன் எவனோ ஆளாளுக்கு ஒரு கதையை அளந்து விடுகிறான். அதையெல்லாம் நாம் பொருட்படுத்தக்கூடாது, அதை கடந்து செல்ல வேண்டும். கட்சியில மறுசீரமைப்பு நடவடிக்கையை நான் எவ்வளவு ஜனநாயகபூர்வமாக மேற்கொள்ள வேண்டுமோ அவ்வளவு தூரம் ஜனநாயகபூர்வமாக அணுகி வருகிறேன்.
எப்போதுமே விதி மேல பழி போடாதீங்க. இங்க ஒருத்தர் மெழுகுவர்த்தி பிசினஸ் செஞ்சு இருபது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
யார்ட்டையும் கருத்து கேட்காம எதையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று நான் செய்ததில்லை.
தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைவது அவசியம் என்றும், ஆனால் அதற்கான சூழல் உருவாகவில்லை என்றும் விசிக தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார்.
புதுதில்லியில் தனி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றாலும் கூட கூட்டணி ஆட்சி தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இருந்தே நடைபெற்று வருவதை நாம் பார்க்கிறோம். அதை போல தமிழகத்திலும் வருவது அவசியமானது என்கிற கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து அவ்வப்போது சொல்லி வருகிறோம், சுட்டிக்காட்டி வருகிறோம். ஆனால் அதற்கான சூழல் இன்னும் தமிழகத்தில் கனியவில்லை என்பதுதான் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய உண்மை.